சொந்தம் எது சொந்தம்?
சாரதா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா. கல்யாணங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் இதில் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையம்மா.
சிவசங்கரம் பிள்ளை குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். அந்தாத்து மனுஷாலாம் ரொம்ப நல்லவான்னு மாப்பிள்ளை அடிக்கடி சொல்வார்.
மாப்பிள்ளை இடுப்புக்கு கீழே சுவாதீனம் இல்லாம இருக்காருன்னா அந்த வரனை அகிலாவுக்கு பேசுறதுக்கு மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு இருக்கிற பணத்துக்கு மாப்பிள்ளை எப்படியும் குணப்படுத்திடுவாங்கன்னு தோணுது. அப்படி குணமாயிட்டா அதுக்கப்புறம் அகிலாவுக்கு ராஜ வாழ்க்கை தானே.
அகிலா என் வயித்துல பிறக்கலைனாலும் அவ என் பொண்ணு மாதிரி தான். என் மனசுக்கு ஒப்பல. ஆனா மாப்பிள்ளையும் தங்கமும் சரியா வரும்னு சொல்றா.
ம்
நான் உங்ககிட்ட எதுவும் பேசல. நீங்க சொல்ற முடிவை வச்சுதான் அவங்க கிட்ட மேற்கொண்டு பேசணும்.
தங்கம், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. நீ இந்த விஷயத்தை என்கிட்ட பேசுகிறத விட அகிலா கிட்ட பேசுகிறது தான் நல்லது. ஏன்னா நாளைக்கு வாழ போகிறவ அவ. நீ அவட்ட நேரடியாக பேசு. அவள் எதுவானாலும் மனசை திறந்து உன்கிட்ட சொல்லுவா. அகிலா சம்மதிச்சா மேற்கொண்டு இதை பற்றி பேசலாம், இல்லைன்னா நம்ம பேசுகிறதே வேஸ்ட்டு.
சரி, நான் அகிலா கிட்ட பேசுறேன்.
நீங்க தப்பா.
சரிம்மா, நான் வரேன். நான் ஏன் மாமி தப்பாக நினைக்க போகிறேன்? அகிலா உங்கள் வீட்டு பொண்ணு, உங்களுக்கு தெரியாததா? வரேன் மாமி.
ஆ.
என்னங்க தங்கத்தை பாத்தீங்களா?
ம்
என்ன சொல்லிட்டு வந்தீங்க? நமக்கு பிடிக்கலன்னு தானே சொன்னீங்க?
இல்லை சாரதா, இது அகிலா சம்மந்தப்பட்ட விஷயம், அவள் வாழ்க்கையை பற்றின விஷயம். காலமெல்லாம் வாழ போகிறவ அவள் தான். அதனால் தங்கத்தை அவகிட்டே பேச சொல்லிட்டேன்.
அவ சம்பந்தப்பட்ட விஷயமா? அந்த அவங்கிறது யாருங்க? நம்ம பொண்ணுங்க. இஷ்டம் இல்லைன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு வரதை விட்டுட்டு அவகிட்ட பேசிக்கன்னு சொல்லிருக்கீங்களே, இதுக்கு என்னங்க அர்த்தம்? ஓஹோ, பெரிய இடம்னு சொன்னதும் உங்களுக்கே சபலம் தட்டிடுச்சா?
என்ன சாரதா இப்படி பேசிட்ட?
இத்தனை காலம் என்னோட வாழ்ந்து என்னை நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? சாரதா, இது முழுக்க முழுக்க அவ முடிவெடுக்க வேண்டிய விஷயம். நம்ம காலம் வேற, நம்ம பசங்க காலம் வேற. யார் மனசில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? சில விஷயங்களை பற்றின முடிவை நம்மக்கிட்ட அவங்க சொல்கிறதுக்கு பயப்படலாம், சொல்ல முடியாமலும் போகலாம். அதுக்காகத்தான் நான் தங்கத்தை நேரடியாக பேச சொல்லி சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் வேதமாமி யார்? நாம் இந்த வீட்டுக்கு குடுத்தனம் வந்த நாள்லேருந்து நம்ம வீட்டில் நடந்த நல்லது கெட்டது எல்லாத்துலையும் பங்கெடுத்துக்கிட்டு உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க முகத்தில் அரைஞ்ச மாதிரி முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எப்படி முடியும்?
அதுக்காக நாம பெத்த பொண்ணை நாமளே கிணத்துல தள்ள முடியுமா?
அகிலா நம்ம வீட்டில் பிறந்திருக்கலாம், ஆனால் அவள் வளர்ந்தது பூரா மாமி வீட்டில் தான். இதை யாராவது மறுக்க முடியுமா? அகிலா நம்ம பொண்ணு நாம் சொல்லிக்கலாம், ஆனால் அவள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட முடிவெடுக்கிறதுல நமக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு மாமிக்கும் இருக்குது.
என் பொண்ணு கால் விளங்காத அந்த கோடீஸ்வரனுக்கு கட்டி கொடுக்கறத விட தாசில்தார் ஆபீஸ்ல கேட்டை திறந்து விடுறானே வாட்ச்மேன், அவனுக்கு கட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய கூடவா அந்த ஆண்டவன் நமக்கு அமைச்சு கொடுக்காம போயிடுவான்.
நாம் நினைக்கலாம் சாரதா, நம்ம பொண்ணுக்கு வர மாப்பிள்ளை ஏழையாக இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு. ஆனால் அவள் வேற மாதிரி நினச்சிட்டாள்னா, ஒருவேளை இந்த இடம் அவளுக்கு பிடிச்சிருந்து எத்தனை காலத்துக்கு தான் இந்த மாதிரி நம்ம வறுமையில் வாடிக்கிட்டு இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்த தேர்ந்தெடுத்துக்கலான்னு அவள் நினைக்கலாம். அது நாம் எடுக்கிற முடிவுனால அவளுக்கு அமையாமல் போயிடுச்சுன்னா, தனக்கு வந்த நல்ல வாழ்க்கையை தன்னை பெற்றவங்களே கெடுத்துட்டாங்கன்னு எந்த சூழ்நிலையிலும் நம்ம பொண்ணு நினச்சிடக்கூடாது. அதனால தான் அவள் விருப்பத்தை கேட்குறது தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. சாரதா, அவளுக்கும் ஆசைகள் இருக்காதா? அப்படி நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? எது நடந்தாலும் நல்லதே நடக்கும்னு நினச்சிக்க, நல்லது நடக்கும்.
அகிலா,
வாங்க.
துணி துவைக்கிறதுல பிஸியா இருக்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். அகிலா, அம்மா உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
எதை பத்தி?
என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்காரு. அவரோட பையனுக்கு உன்னை கேட்டிருந்தாங்க. இது விஷயமா ஏற்கனவே உங்க அப்பா கிட்ட இதை பத்தி பேசியிருக்கேன். இதை பத்தி அப்பா உங்ககிட்ட பேசினாரா?
என்கிட்ட எதுவும் பேசல, ஆனா விஷயம் தெரியும்.
நீ என்ன நினைக்கிற அகிலா? எனக்கு என்னமோ இந்த இடம் நல்ல இடம்னு படுது. மாப்பிள்ளை பத்தின எல்லா விஷயமும் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆக்சிடென்ட்ல கால் விளங்காம இருக்கு, அதானே?
ஆமா, பட் அதுவே நிரந்தரம் இல்லை. அவங்களும் சிட்டில இருக்கிற பெரிய டாக்டர்ஸ் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் குணமாயிடும்னு சொல்றாங்க. அகிலா, நீ கண்டிப்பா ஒத்துக்கணுங்கிறதுக்காக நான் சொல்லல. உன்னால் அந்த பையனை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துட முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உன்கிட்ட இருக்கு. நீ ஏன் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க கூடாது? நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லாயிட்டேன்னா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கையை கொஞ்சம் நினைச்சு பாரு. அகிலா, நான் ஒன்னு சொல்லுவேன், தப்பா நினைச்சுக்க கூடாது.
சொல்லுங்க.
நாளைக்கே உங்க அப்பாவுக்கு நடக்கக்கூடாது ஒன்று நடந்துருச்சுன்னா? நடக்காது. ஆனா நடந்துட்டா? சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அப்படி ஒரு வேளை நடந்துட்டா உங்க குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. உங்க குடும்பத்துல எந்த பிடிப்பும் இல்லாம தள்ளாட ஆரம்பிச்சிடும். என்னடா அக்கா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களே நினைக்காத. அவங்க ரொம்ப நல்லவங்க, பணக்காரங்கிற திமிரே இல்லாதவங்க. நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போனா காலத்துக்கும் நல்லா இருக்கும். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் கஷ்டப்பட போற? அகிலா, உன் அக்கா ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், இது வரைக்கும் நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இனியும் நீ கஷ்டப்படுறத நான் விரும்பல. என்னை விட நல்ல வளமான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன். நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போனா உன் தங்கையோட கல்யாணம், சிவாவோட படிப்புன்னு நீ நல்லபடியா அவங்கள கரையேத்திடலாம். உங்க குடும்பத்துக்கு இருக்கிற கஷ்டம் இந்த தலைமுறையோட போயிடும். உங்களுக்கு பிறகு வர தலைமுறையாவது வறுமையை பார்க்காம நல்லபடியா இருக்கட்டும். இதை நீ தியாகம் நினைச்சாலும் பரவாயில்ல. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான் வரும், அதுவும் நல்லா இருக்கிற வரைக்கும் தான். நீ நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்போ என்னையும் எடுத்துக்கியேன், எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஆனா அவங்க பேர்ல ஃபிக்ஸட் டிபாசிட்ல பணம் போட்டுட்டு வரேன். ஏன் தெரியுமா? நாளைக்கு பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகிறோம் வரோம், திடீர்னு எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும்? படிப்பு என்ன ஆகும்? படிப்பை தொடர்றதுக்கு என்ன சோர்ஸ் இருக்கு? அதனால தான் சொல்கிறேன், நிறைய யோசி, நல்ல முடிவா எடு. ஆனால் ஒன்று, உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் கெடுக்க மாட்டேன்.
ஐயோ, என்னக்கா நீங்க இப்படி பேசுறீங்க? எப்ப நீங்க எங்க குடும்பத்துக்கு தவறான வழியை காட்டியிருக்கீங்க? நீங்க எங்க குடும்பத்துக்கு செஞ்ச உதவிக்கு என்ன செஞ்சாலும் ஈடாகாது. மாமி இருக்காங்களே, இவங்கள வார்த்தையால தான் நான் மாமின்னு கூப்பிடுறேன். ஆனா மனசுக்குள்ள இவங்கள அம்மாவை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இதை நீ சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா? ம், பைத்தியம். தங்கம் சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இதை பாருடி, அவா சொன்னா இவா சொன்னான்னு மனசை போட்டு குழப்பின்னு இருக்காத. உன் மனசுக்கு எது சரின்னு படுறதோ நன்னா யோஜனை பண்ணி ஒரு முடிவெடு. புரியறதா?
எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு முடிவு சொல்றேன்.
தாராளமாக எடுத்துக்க. நீ சொல்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
உனக்கு கல்யாணம் பேசுறத கேள்விப்பட்டோமே. ஆ?
என்ன பேசாம இருக்க? கல்யாணம் என்ன சாதாரண விஷயமா? நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம்ல. சம்மதிச்சிட்டியா?
ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கேன்.
கிணத்துல போய் விழுன்னு சொன்னா அதுக்கு ஒரு வாரம் டைம் கேப்பியா? உனக்கு ஏன் இப்படி புத்தி போகுதுன்னு எனக்கு புரியல.
ஊனமான ஒருத்தனை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன தலையெழுத்து Akila?
நான் சொல்றேன் கேட்டுக்க. இனிமே இந்த வீட்டுல இந்த வரனை பத்தின பேச்சே இருக்கக்கூடாது, புரியுதா?
ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிட்ட மாதிரி பேசிட்டு இருக்க.
இதோ பாரு, நீ என் தங்க, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் எப்பவுமே ஆசைப்படுவேன். பிறந்த வீட்டுல தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, புகுந்த வீட்லயாவது சந்தோஷமா இருக்க வேணாமா?
இல்லை லலிதா, நீ சொல்கிற மாதிரி அகிலா அங்கே போய் கஷ்டப்பட போகிறதில்ல. அவங்க நல்ல வசதியும் நல்ல மனசு உள்ளவங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன பெரிய வசதி, நல்ல மனசு. கார்த்திக் வந்தான், வசதியான இடத்த கல்யாணம் பண்ணிட்டு போனான். அவன் பெருசா வாழ்ந்துட்டானா? நடு தெருவுல நிக்கிறான்.
இத பாரு, கார்த்திக் கிடைச்சது நல்ல இடம் தான்.
அதை அவன் சரியா பயன்படுத்திக்கல. இதுக்கு அவங்கள குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
என்ன நீ முடிவே எடுத்தாச்சு போல இருக்கு, நாளைக்கே கல்யாணம் பண்ணிட்டு போற மாதிரி பேசுற.
என்னக்கா நீ புரியாம பேசிட்டு இருக்க? நான் என்ன சின்ன குழந்தையா? எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்கக்கூடிய புத்தி எனக்கு இல்ல? நான் தான் இந்த கல்யாணத்தை பத்தி எந்த முடிவு எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
அது இல்ல அகிலா, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எல்லாருக்காகவும் ஏதோ தப்பான முடிவு எடுத்துருவியோன்னு ரொம்ப பயமா இருக்கு. மணியத்தான் பிசினஸ்க்காக வாங்கின கடன் இன்னும் ஆறு மாசத்துல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நாங்களே ஒரு நல்ல இடமா பார்த்து பண்ணி வைக்கிறோம். சொல்லுங்களேன்.
ஆமாம் அகிலா, லலிதா சொல்றது கரெக்ட் தான். உன் நல்ல மனசுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல இடமா அமையும். நானும் லலிதாவும் முன்னால் நின்று உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வைக்கிறோம், போதுமா?
நான் இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச நான் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
இது பாரு அகிலா, இது உன் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். அவசரப்படாமல் நிதானமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடு.
என்ன ஜானகி, எனக்கு தான் தூக்கம் வரலன்னு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். நீ ஏன் தூங்கல?
ம்,
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலை, உங்களுக்கு தான் ஆச்சு. உங்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
என்னம்மா சொல்ற, ஒன்றும் புரியலையே.
உங்களுக்கு புரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் பண்ணியிருப்பீங்களா? உங்க ஸ்டேட்டஸ் என்ன, கௌரவம் என்ன? இன்னைக்கு மெட்ராஸ் சிட்டிலேயே நம்பர் ஒன் பிஸ்னஸ்மேன் நீங்க. நம்ம பையனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. முன்ன பின்ன யோசனை பண்ணியிருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் செஞ்சிருப்பீங்களா?
ஜானகி, இந்த வீட்டுக்கு நல்ல மருமக வேணுமா, இல்லை நகை பணம் வைரம் இது மட்டும் போருமா?
இதெல்லாம் எனக்கு எதுக்கு? அதெல்லாம் தான் நம்ம வீட்லயே குவிஞ்சு கிடக்க. நான் ஒன்றும் வரதட்சணை களையிற மாமியார் இல்லை. நம்ம குடும்பத்துக்கு வர பொண்ணு கௌரவமான இடத்துல இருந்து வரணும்னு நினைக்கிறேன்.
ஜானகி, சுந்தரம் பிள்ளை குடும்பம் கௌரவத்தில் எந்த விதத்துலையும் குறைஞ்சவங்க இல்லை. நல்ல மனசு நல்ல குணம்னு பார்த்தா நம்ம காட்டிலும் அவங்க தான் ஒசந்தவங்க.
நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு பேசாதீங்க. என் பையனுக்கு கால் விளங்காம போனது விதி. ஆனா அவன் பிறவி ஊனம் இல்லையே. ஊனம்ங்கிறது பாதியில வந்தது. நம்ம குடும்பத்துக்கு பணம் பரம்பரையா இருக்கு. இப்படிப்பட்ட குடும்பத்துக்கு போய் உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைங்க.
மனசாட்சி இருக்கிறனால தான் தேடி அலைஞ்சு அகிலாவை நம்ம வீட்டு மருமகளாக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஜானகி, இதுவரையிலும் கௌரிக்கு இருபத்தி ரெண்டு பொண்களை பார்த்தாச்சு. பாதி பேர்ட்ட அவனோட கால் ஊனத்தை பற்றி சொன்ன உடனே முகம் சுளிச்சாங்க. சில பேர் என்னை திட்டினாங்க. அது என் நெஞ்சில் கத்தியால் குத்தின மாதிரி இருந்ததுமா. மீதி பேர் நம்ம பணத்தில் தான் குறியா இருந்தாங்க. அது அவங்க பார்வையிலையும் பேச்சிலையும் நல்லா தெரிஞ்சது. ஆனால் அதே சமயம் அகிலாவோட வீட்டில் அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கும் தம் மக ஒரு பெரிய இடத்துல வாழ்க்கப்பட போகிறாங்கிற சந்தோஷம் தான் இருந்ததே தவிர வேதனையோ பேராசையோ இல்லையா. அது மட்டும் இல்லை, அகிலா கிட்டக்க அம்மா உன்னை கட்டிக்க போறவனோட கால் ஊனன்னு சொன்னபோது அவ முகம் சுளிக்கலையா. அதுக்கு மாறா அவளால் கௌரியை கண்டிப்பாக எழுந்து நடமாட வைக்க முடியுங்கிற நம்பிக்கையும் மன உறுதியும் அவகிட்ட நல்லா தெரிஞ்சிச்சான். ஜானகி, எங்கே தேடினாலும் இப்படி ஒரு பொண்ணு நமக்கு கிடைக்கவே மாட்டாமா.
ஏன் என் தம்பி கணேசனுடைய மக முகத்துல உங்களுக்கு அந்த நம்பிக்கை தெரியலையா? காயத்ரிக்கு என்ன குறை? அந்த குடும்பத்துக்கு தான் என்ன குறை?
உன் தம்பி கணேச வீட்டில் சம்பந்தம் வச்சுக்கிறத விட நம்ம கௌரி சங்கருக்கு கல்யாணமே பண்ணாமல் இருக்கலாம்.
சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தி நம்ம வீட்டுக்கு மருமகளா வரதை விட காயத்ரி வரதுல தப்பே இல்லை.
இப்போ நீ தான் மனசாட்சி இல்லாமல் பேசுகிற. உன் தம்பி கணேசன் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது துக்கிரித்தனமாக பேசிக்கிட்டே வரான். அத்தான், உங்கள் மகன் திடீர்னு செத்து போயிட்டான்னா என் மகளுக்கு என்ன எழுதி தர போறீங்க, என்ன வைக்க போறீங்கலாம் கேட்டுக்கிட்டே வராமா. புருஷனை மனைவி வீட்டுக்குள்ளே வரும்போது பெரிய லிஸ்டோட பிஸ்னஸ் டைப்பில் பேரம் பேசுகிறாங்க. அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த பாரு ஜானகி, நம்ம மகனை கட்டிக்க போறவ நல்ல மனசு உள்ளவளாகவும் இருக்கணும், பெரிய தியாக மனப்பான் உள்ளவளாகவும் இருக்கணும். அது அந்த அகிலா ஒருத்திட்டு தான் இருக்கு.
இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
மா மா என்னம்மா நீ புரியாம பேசிட்டு இருக்க? அப்பா சொல்றதாம்மா கரெக்டு. ஏம்மா, நம்ம அவனை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆ மா மா நீ இந்த மாதிரிலாம் பேசி காரியத்தை கெடுத்துறாதம்மா ப்ளீஸ். நல்ல அம்மா இல்ல, நீ கொஞ்சம் யோசிச்சு பாருமா. நம்ம கௌரி இப்போ இருக்க நிலைமையில அவனுக்கு பொண்ணு கிடைக்கிறது சாதாரண விஷயமா? ஆ இல்லம்மா.
சார் எப்படி சார் இருக்கீங்க? என்ன சார் ஆளே பாதி ஆயிட்டீங்க? சவிதாமா மெட்ராஸ்க்கு வந்திருக்காங்க, காலேஜில் சேர்ந்து படிக்க போறாங்க.
நல்லா இருந்தா சரி. நீ எப்படிமா இருக்க?
எனக்கு என்ன சார், உங்க வீடே கத்தின்னு இருக்கேன்.
என் வீடுன்னெலாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இல்லை சார், நடந்தது நடந்து போச்சு. நீங்க வந்து பெரிய ஐயாவை பார்த்து பேசுனீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். தப்பு பண்ணா புருஷன் பொஞ்சாதி பிரிஞ்சு வாழணுங்கிறது சட்டமா? அப்படி இருந்தா இந்த நாட்டுல முக்கால்வாசி பேர் பிரிஞ்சு தான் சார் வாழணும். பானுமதி அம்மா தான் சார் கொஞ்சம் ரஃப். மற்றபடி பெரிய ஐயாவும் சபிதா அம்மாவும் ரொம்ப தங்கமானவங்க சார். திரும்பவும் வீட்டுக்கு வந்து பேசி பாருங்க, பழசியெல்லாம் மறந்து ராசி ஆயிடுவாங்க.
திரும்பவும் அவ கூட ராசியாகிற ராசி எனக்கு இல்லைம்மா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். நேத்து அந்த அர்ச்சனா பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தாங்க, உங்களை பத்தி எல்லா விவரமும் சொன்னாங்க. பானுமதி அம்மா தான் ஏதோ கண்ணா பின்னான்னு திட்டினாங்க. அந்த பொண்ணை கன்னத்துல ஓங்கி அடிச்சிட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாம வெளியே போயிட்டாங்க சார். சபிதாம்மா நேத்து எதுவுமே சாப்பிடல சார்.
வாங்க தம்பி, நான் சொன்ன ஆளை போய் பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் புதுசாக ஒருத்தரை வேலைக்கு சேர்த்தாராம். அடுத்த மாதம் வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டாரு.
கவலைப்படாதீங்க தம்பி, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
என்னாச்சு சார்?
அர்ச்சனா, நீ அந்த வீட்டுக்கு போனியா?
உங்க மனசு பரிசுத்தமாயிடுச்சு சார். அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு சபிதா மேடம் காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்கன்னு தான் நான் அங்கே போனேன்.
காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்களா
உரிமை அதிகமாக இருக்க இடத்துல தான் கோபமும் அதிகமாக இருக்கும். போக போக உங்களை புரிஞ்சுப்பாங்க.
அப்படின்னு நீ நினைக்கிறியா?
நினைக்கிறது இல்லை, நடக்கும்.
அப்படியே நடந்தாலும் எனக்கு அது வேண்டாம்.
என்ன சார், குடும்பம்னா பிரச்சனை வரத்தான் செய்யும். வெளியில வெறுப்பா காட்டுற மாதிரி நடந்துக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள இருக்க அன்பு எப்பவுமே மாறாது சார்.
அந்த பரிசுத்தமான அன்பை நான் கலங்கப்படுத்திட்டேன். குடும்பம்னா பிரச்சனை வருங்கிறது உண்மைதான். எனக்கு வந்தது பிரச்சனை இல்லை, அவமானம்.
அன்பின் வடிவம் யாரென்று கேட்டால் அத்தனை கண்ணிலும் அகிலா தெரிவாள். உயிரை போலவே உறவுகள் சுமைப்பாள், புண்களை மறைத்து பூக்கள் தருவாள். நிலவை பார்ப்பாள் கரையை பாராள், அலையை பார்ப்பாள் நுரையை பாராள். மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.